நமக்கு கொடுத்த பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொன்னோம்னா இந்த அரும்பெரும் மானிட பிறவியை குறிப்பிடலாம். இந்த மானிட பிறவி அவ்வளவு அற்புதமானதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாம் கண்முன்னே எத்தனையோ ஜீவராசிகளை பார்க்கின்றோம். அந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் இறைவனை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா என்று நமக்கு தெரியாது. ஆராய்ச்சிகளின் வாயிலாக பல சொன்னாலும் உண்மையாக அந்த ஜீவராசிகள் இறைவனை நினைத்து பார்க்கிறதா, அப்படி ஒரு சக்தி இருக்கிறது என்பது அந்த ஜீவராசிகளுக்கு தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் மனிதராகப்பட்டவர்களுக்கு நம்மை மிஞ்சிய சக்தி ஒன்று இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் உண்டு என்று உணரக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பானது கிடைத்திருக்கிறது. அந்த அற்புத சக்தியை நான் எவ்வாறு பார்க்கின்றேன் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். இறைவனை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம் அப்படிங்கிறது. இறைவனை சில பேர் வந்துட்டு கடவுள் அப்படிங்கிற அந்த பயபக்தியோடே அணுகுகிறார்கள். நிறைய பேர் அப்படித்தான். கடவுள் அப்படின்னாலே வந்து ரொம்ப கோபக்காரர் அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு இறைவனை அணுகுகிறார்கள். அப்போ அவர்களை பொறுத்தளவு இறைவன் அந்த குணம் வாய்ந்த வாய்த்தவர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சில பேர் வந்து இறைவனை தாயாக தந்தையாக வழிபடுவார்கள். தனது தாயிடம் காட்டுகின்ற அந்த பரிவு பாசம் எல்லாத்தையுமே இறைவன் மீது காட்ட முடியும், அன்பை காட்ட முடியும். தந்தையிடம் எப்படி இருக்கிறோமோ அதே போல உரிமையாக சில விஷயங்களை பேச முடியும், அந்தபடி இருப்பார். அதே போல சில பேர் ஆசிரியராக குருவாக இறைவனை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். சில பேர் நண்பர்களாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். யாரு? நம்ம சிவபெருமான சில பேர் நண்பர்களாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். சுந்தரரோட வாழ்க்கையை படிச்சிருந்தீங்கன்னா, வாழ்க்கை வரலாறை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த உலகத்தில் பெற்ற தாய் தந்தை, அதே போல உற்ற உணவு உறவினர்கள், இந்த மாதிரி நிறைய உறவுகள் இருந்தாலும் இந்த நண்பர்கள் அப்படிங்கிறது ஒரு உத்தமமான உறவாக கருதப்படும். இரத்த சம்பந்தமே இல்லாமல் ரெண்டு பேர் வந்துட்டு அந்த தோழர்களாக மாறுகிறார்கள், உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அது இறைவனின் படைப்பில் வந்து அது ஒரு உத்தமமான விஷயம். சரி, இப்படி நீங்கள் பல பேர்த்த நீங்கள் நண்பர்களாக எடுத்துக்கிட்டாலும் உற்ற நண்பன் உடன் இருக்கும் போது எந்த காரியத்தையும் நல்ல காரியத்தை செய்யும் போது எந்தவித அச்சமும் இல்லாமல் செய்யலாம் என்பார்கள். எது? மானிட பிறவியாக பிறந்த மனிதர்கள் உற்ற நண்பர்களாக உண்மையுள்ளவர்களாக இருக்கும் போது, நீ செய்கின்ற காரியம் தர்மத்தின் வழியில் இருக்கும் போது துணிந்து செய், அதற்கு எந்த தடையும் வராது, வந்தாலும் நண்பர்கள் துணை இருப்பார்கள்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவனை பார்க்கின்ற கண்ணோட்டம் அப்படிங்கிறது, நீ தாயா பார்க்கிற தந்தையா பார்க்கிறேன்னா கூட ஒரு இடத்துல வந்துட்டு அந்த மரியாதை நிமித்தமாக சில இடத்துல சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஆசிரியர் குருவா பார்க்குறீங்கன்னா ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம், வினாக்களை கேட்டுக்கொள்ளலாமே தவிர சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுதல் அந்த இடத்துல ஆகாது. ஆனால் நண்பனாக பார்க்கும் பொழுது, யார் இறைவனை நண்பனாக பார்க்கும் பொழுது உங்கள் நண்பர்களிடம் எந்த அளவுக்கு நம்மால் பேச முடிகிறதோ அதே போல இறைவனிடம் வந்து பேச முடியும். இறைவனை நண்பனாக பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருப்பினும் இறைவனை நீங்கள் நண்பராக நினைக்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருப்பினும் அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதற்கு முன்னாலே வந்து நின்று அந்த பிரச்சனைகளை களைவதை இறைவன் பார்த்துக் கொள்கிறார், சிவபெருமான் பார்த்துக் கொள்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். அந்த நட்பு அப்படிங்கிறது ஆழமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இறைவனின் மீது நீங்கள் கொண்டுள்ள நட்பு அப்படிங்கிறது ஆழமாக இருக்கும் பொழுது ஒரு நண்பனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எப்படி உயிர் நண்பனுக்கு தெரிகிறதோ அதே போல் இறைவன் இறைவனாகப்பட்டவர் உங்களுக்கு ஒரு வினை வருகிறது அப்படின்னா அந்த வினை எப்பேற்பட்டது, அந்த வினையிலிருந்து என் நண்பனை எப்படி காப்பாற்றலாம் அல்லது அவனுக்கு எப்படி வழி சொல்லலாம் என்று முன்னர் வந்து நிற்பார் சிவபெருமான். முன்னர் வந்து நிற்பார் சிவபெருமான். அந்த அந்த ஒரு பாசம், அந்த நட்பு அப்படிங்கிறது பெரிய இலக்கணம் உடையது அப்படின்னே சொல்லலாம். எதையும் எதிர்பார்க்காதது அந்த நட்பு, எதையும் எதிர்பார்க்காது. என் நண்பனிடமிருந்து இது வேண்டும் அது வேண்டும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. அந்த உரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இறைவனிடம் இருக்கும். இறைவன் மீது நாம் செலுத்துகின்ற அந்த அந்த அன்பின் காரணமாக, நாம் வைத்திருக்கின்ற அந்த நட்பின் ஆழத்தின் காரணமாக இருக்கும். அப்ப யார் துணை இருந்தாலும் துணை இல்லாவிட்டாலும் இறைவன் நமக்கு நண்பனாக இருக்கும் பொழுது இந்த உலகத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். உலகத்தை வெல்றதுன்னா என்ன, எல்லாத்தையும் அடிமைப்படுத்துறது கிடையாது. அன்பால் வெல்லக்கூடிய தன்மை, அன்பால் வெல்லக்கூடிய தன்மை. உலகத்துல பல பேர் வாழ்ந்து இந்த பூமியை விட்டு சென்றிருப்பார்கள், இந்த உடலிலிருந்து பிரிந்து சென்றிருப்பார்கள். எத்தனை பேர்த்த வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சில பேர்த்தை வந்து விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனால் ஒரு சில பேர் நீங்காத இடத்தை பெற்றிருப்பார்கள் நம் மனதில், அன்பின் வடிவமானவர்களாக இருப்பார்கள். சில பேர் அப்படியே எதிர்மறையாக கோபத்தின் உருவமாக இருந்திருப்பார்கள். சில பேர் அந்த ஞாபகம் வச்சுக்கிறதுலே ரெண்டு வகை இருக்கிறது அல்லவா. ஒரு சில அப்பா இப்படியெல்லாம் ஒருத்தருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒன்று இருந்தால் இவங்கள மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம சொல்கிறது ரெண்டாவது வகை, இருந்தால் இப்படித்தான் இருக்கணும்னு நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அன்பு வயப்பட்டவர்களாக இருப்பார்கள். அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இந்த உலகம் இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த உண்மையான அன்பும் சரி, உண்மையான நட்பும் சரி, எங்கிருந்து கிடைக்கும்? அது இறைவனிடமிருந்து கிடைக்கின்றது. இந்த உலகத்தில் உங்களை சுத்தி இருக்கின்ற எந்த உறவுகளும் உண்மையாக இல்லை என்று நினைத்தாலும், உங்களுடன் பழகுகின்ற யாரும் உண்மையாக இல்லை என்று நீங்கள் நினைத்தாலும், நீங்கள் கொண்டிருக்கின்ற நட்பு இறைவனுடன் என்னும் பொழுது அந்த நட்பு உறுதியானதாக உண்மையானதாக இருக்கும். அந்த நட்பில் என்றும் களங்கம் இருக்காது. நீங்கள் உண்மையான நட்பு இறைவனுடன் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இறைவன் அந்த நட்பிற்கு மதிப்பளித்து உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க வேண்டுமோ, உங்களை அந்த முக்திக்கு உங்களை எப்படி வழி நடத்தி செல்ல வேண்டுமோ அந்த வகையிலே அவர் வழி நடத்தி செல்வார். எந்த கஷ்டமா இருந்தாலும் நண்பனிடம் பேசுவது போல உரிமையாக நீங்கள் பேசும் பொழுது அதே உரிமையுடன் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உங்களை எளிமையாக வழி நடத்தி செல்வார் எம்பெருமான் ஈசன்.
ஆனால் அதில் என்ன தயக்கம் வருகிறது அப்படிங்கும்போது, இறைவனை நான் எப்படி நண்பனாக பாவிக்க முடியும்? அவர் ஆற்றல் பொருந்தியவர், எனது தந்தைக்கு ஈடானவர், தாய்க்கு ஈடானவர், குருக்கு ஈடானவர். நாம் எவ்வாறு இறைவனை அணுகுகிறோமோ, நாம் எவ்வாறு இறைவனை பார்க்கிறோமோ அத்தன்மையனாக இறைவன் நமக்கு பரிச்சயமாவார். தந்தையாக பார்த்தால் தந்தையாக, தாயாக பார்த்தால் தாயாக, குருவாக பாவித்தால் குருவாக, நண்பனாக பாவித்தால் நண்பனாகவே இருந்து நமக்கு வழிகாட்டுவார் எம்பெருமான் ஈசன். கொண்ட பக்தி உண்மையானது, நான் வைத்திருக்கின்ற நட்பு உண்மையானது. அப்படிங்கும் போது அந்த நட்புக்கு இலக்கணமாக இறைவன் திகழ்கின்றார். எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கஷ்டம் வரும்போது, இன்பம் வரும்போது, துன்பம் வரும்போது இறைவனை நினைப்பது அப்படிங்கிறது காரியத்தாலானது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், நேர இலக்கணம் நேர காலங்கள் எதுவும் இல்லாமல், எந்த நேரத்திலும் இறைவனின் சிந்தை சிந்தனையிலேயே இருப்பது அது உத்தமமானது. அது காரியத்தை எதிர்பார்த்தெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல என்ன ஒரு முக்கியமான இறைவனை எதிர்பார்த்து மட்டும், இறைவனின் பூரணமான அன்புக்கு ஏக்கமாக மட்டும்தான் அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கும். அது ரொம்ப பெரிய விஷயங்க, ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரியான அன்பு வயப்பெற்றவராக நீங்கள் இருக்கும் பொழுது, உண்மையான நட்புடன் நீங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவன் அதற்கு பாத்திரமாக இருப்பார். உங்கள் நட்புக்கு இலக்கணம் அப்படிங்கிறது அவர் எழுதுவார். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.